Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் காரக்குழம்பும் சொல்லலாம். கிராமத்து முறைப்படி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி கொஞ்சமாக எல்லாம் ஊற வச்சுக்கிட்டேன் நான். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காய், கொஞ்சம் போல் உப்பு, அந்த குழ குழப்பெல்லாம் இருக்காத இருக்கிறதுக்காக ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வதக்கிடணுங்க. வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கணும். திரும்ப அதே பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் இது மூணுமே போட்டு நல்லா தாளிச்சுக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்தில் எப்படி வைப்பாங்களோ, தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி வைக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி அவசரத்துக்கு வைப்பாங்க, டக்குன்னு வைப்பாங்க. ரொம்ப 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 ருசியாக இருக்கும். அந்த முறைப்படி தான் நான் இப்போ உங்களுக்கு சமைச்சு காட்டியிருக்கேன். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. நம்ம வெந்தயம் போட்டுடலாம். கொஞ்சம் போல் சீரகமும் போட்டுடலாம். சீரகமும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் வெங்காயமும் நான் வந்து மலைப்பூண்டு தான் என்கிட்ட இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா மலைப்பூண்டு ஒரு 3 பூண்டு எடுத்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். அதே மாதிரி தக்காளி வதங்கும் போதும் கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். நான் புளியை என்ன பண்ணியிருக்கேன்னா புளியை கரைச்சி வச்சுருக்கேன். புளியை கரைச்சி அதிலே வீட்டு குழம்பு மிளகாத்தூள் நான் சொல்லியிருக்கேன் பார்த்திங்களா, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அந்த தூள் தான் நான் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவேன். அந்த தூளை வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு அந்த புளி தண்ணியிலே போட்டு கொஞ்சம் போல் உப்பு போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் மிளகாத்தூளை வந்து வதக்கி செய்யலை. கிராமத்துலலாம் நம்ம எண்ணெயில் வதக்குற மாதிரி வதக்க மாட்டாங்க. தக்காளியும் அது கூடவே கரைப்பாங்க. நான் ஒரு தக்காளி மட்டும் அதில் கரைச்சிருக்கேன், மற்றதை வந்து வதக்கியிருக்கேன் எண்ணெயில் கொஞ்சம். இப்போ நல்லா வதங்கணும். இது வெங்காயம் தக்காளி எண்ணெயில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிட்டோன்னா நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்த அந்த புளி தண்ணி, இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப குயிக்காக, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்துக்கு நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மதியம் போல் வச்சுட்டு நைட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நைட்டில் வச்சுட்டு நம்ம காலையில் எழுந்து சூடு பண்ணக்கூடாது. சூடு பண்ணாமல் அப்படியே நம்ம வச்சு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா உங்களோட விருப்பம் தாங்க. ரொம்ப திக்காக வேணும்னாலும் திக்காக வச்சுக்கலாம். சில பேருக்கு வந்து தண்ணியாக ஊற்றி சாப்பிட பிடிக்கும். நான் வந்து மீடியம் ஸ்டேஜில் வந்து இதை நான் வச்சுருக்கேங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெண்டைக்காய், அதுவும் வந்து இப்போ இந்த குழம்புல வந்து நம்ம சேர்த்துடலாம். ஏன்னா அப்போ தான் அந்த வெண்டைக்காயில் வந்து உப்பு, புளி, காரம்லாம் ஊறி நம்ம சாப்பிடும் போது ரொம்ப ருசியாக இருக்கும். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகு சீரகம் கொஞ்சம் வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் லாஸ்ட்டாக இறக்கும் போது தூவி இறக்க வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.